சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாகப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரோட மகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நவோதயா ஸ்கூல் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க சார் அரசுகிடம் இருந்து, ஹிந்தி கத்துக்கணும்ன்ற ஆசையில. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப அவர் மீது வந்து நடவடிக்கை எல்லாம் பாஞ்சிருக்கு. அவரோட பின்னணி என்ன சார்?
இல்லை, இது மிகப்பெரிய சுதந்திரத்துக்கு எதிரான, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயலுங்க. வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். இது ஒரு பாசிச செயல். பாசிசங்கிறது என்னங்க? அரசாங்கம் என்பது எப்ப மிருகத்தன்மை கொண்டதாக மாறுகிறதோ அதுதான் பாசிசம். இந்த பாசிச திமுக அதுதான் பண்ணிட்டு இருக்கு. ஒரு குழந்தை, பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை எனக்கு நவோதயா ஸ்கூல் வேணும்னு கேக்குது. எதுக்கு? இப்ப இந்தியாவில எல்லா ஸ்டேட்லயுமே நவோதயா ஸ்கூல் இருக்குங்க. தமிழ்நாட்டுல மட்டும் நவோதயா ஸ்கூல் இல்ல. என்ன கொடுமை அது? நவோதயா ஸ்கூல் யாருக்காக உண்டு பண்றாங்க? கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவ மாணவிகளுக்காக மிக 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 குறைந்த கட்டணத்துல உண்டு உறைவிட பள்ளியாக நடத்தப்படுகிறது நவோதயா பள்ளி. நவோதயா பள்ளியில பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 200 ரூபாய் 250 ரூபா தாங்க ஃபீஸு. அங்கேயே தங்கிக்கலாம், அங்கேயே சாப்பாடு உண்டு, புத்தகம் முதற்கொண்டு யூனிஃபார்ம் முதற்கொண்டு எல்லாமே இலவசம். எந்த ஒரு பிரைவேட் ஸ்கூலை விடவும் கூட மிகச்சிறப்பா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். போர்டு எல்லாம் பார்த்தோன்னா பிளாக் போர்டு கிடையாது, கரும்பலகை கிடையாது, எல்லாமே ஸ்மார்ட் போர்டு. டெக்னாலஜிக்கலா அந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருப்பாங்க. சொன்ன ஆச்சரியமா இருக்கும். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி பத்திரிகை செய்தி வந்துச்சு, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நவோதயா ஸ்கூல்ல அங்க படிச்சு +2 எக்ஸாம் எழுதி அவங்க உடனே நீட் எக்ஸாம் எழுதுனவங்கல்ல கிட்டத்தட்ட 95% மேற்பட்ட மாணவர்கள் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி ஆஃப் education கொடுக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் தான் நவோதயா ஸ்கூல்ஸ். அந்த நவோதய பள்ளி நாடு முழுவதும் எல்லா ஸ்டேட்ல இருக்கு. பக்கத்துல பாண்டிச்சேரியில இருக்குது, கர்நாடகால இருக்குது, கேரளால இருக்குது, தெலுங்கானால இருக்குது, ஆந்திரால இருக்குது, இந்தியா முழுவதும் எல்லா ஸ்டேட்ல இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சார். இது என்ன கொடுமை இது? ஏழை எளிய மக்கள், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் எளிதா பயனிடக்கூடிய நல்ல உலகத்தரமான ஒரு கல்வியை பெறக்கூடிய வாய்ப்பை எதுக்கு இந்த திமுக அரசாங்கம் தடுக்கணும்? காரணம் இருக்கு. இவங்களுக்கு நிறைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது. நவோதயா ஸ்கூல்ஸ்லாம் இங்க நிறைய வந்துருச்சு அப்படின்னா மாவட்டத்துக்கு ஒரு நவோதயா ஸ்கூல் வந்துட்டா கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அதை நோக்கி போயிடுவாங்களே. ஏன்னா ஃபீஸ் ரொம்ப வருஷத்துக்கே 200 ரூபாய் 250 ரூபாய் இவ்வளவு கம்மியா இருக்குது, எல்லாம் ஃப்ரீயா கிடைக்குது. அங்க போயிட்டா நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல நம்ம கட்சிக்காரன் நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூலுக்கு யார் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக நவோதயா ஸ்கூலை எதுக்குறாங்க. காரணம் கேட்டா இவங்க இந்தி இந்திம்பாங்க. இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாம் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இல்ல இந்தி எதிர்க்கக்கூடிய எந்த கட்சிக்காரனா இருக்கட்டும், பிரைவேட் ஆளா இருக்கட்டும், அவன் நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாம் இந்தி சொல்லி கொடுப்பான். ஆனா நவோதயா ஸ்கூல்ல இந்தி இருக்குன்னு சொல்லி நவோதயா ஸ்கூல்ல வேண்டாம்பா. இப்ப கூட நாடு முழுவதும் நிறைய கேந்திரிய வித்யாலய ஸ்கூலும் நவோதயா ஸ்கூலும் மோடி அரசாங்கம் வந்துட்டு திறக்குது.
ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அது வரல. ஏன்? அவங்க கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க, இவங்க எதிர்க்கிறாங்க, விட மாட்டாங்க. திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், இவங்க நவோதயா ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல வந்துட்டு விட மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த குழந்தை என்ன சொல்லுது, உலகத்தரமான குவாலிட்டி உள்ள ஒரு எஜுகேஷனை கொடுக்குறாங்க நவோதயா ஸ்கூல், எங்களுக்கும் வேணும்னு கேட்கறாங்க. என்ன தவறு இது? இதுல என்ன சார் தவறு இருக்கு? இது தவறே கிடையாது. அதே போல அந்த குழந்தை சொல்லுது, எல்லா பிரைவேட் ஸ்கூல்லயும் நீங்க வந்துட்டு ஹிந்தி படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க, ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதெல்லாம் ஏழை எளிய மாணவர்கள், பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாம் பணக்காரங்க, பணம் நிறைய வச்சிருக்கிறாங்க, அதனால அவங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த பிரைவேட் ஸ்கூல்லயே நீங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறீங்க. எங்கள்கிட்ட பணம் இல்லைங்கிறதுக்காக தான் நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறோம். ஆனா அங்க எங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்கறதில்ல, நாங்க ஹிந்தி கத்துக்க ஆசைப்பட்டா போய் டியூஷன் படிங்கன்னு சொல்றீங்க. பணம் இல்லாம தான் சார் நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். எங்க பணம் இல்லாத எங்களை போய் நீங்க பணம் கட்டி டியூஷன்ல ஹிந்தி கத்துக்குங்க சொன்னா நாங்க எப்படி ஹிந்தி கத்துக்க முடியும்? அதனால எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஹிந்தியும் சொல்லிக் கொடுங்கன்னு இந்த ரெண்டு கோரிக்கையை வலியுறுத்தி, முக்கியமா எங்கெல்லாம் மக்கள் அதிகமா கூடுகிறார்களோ, எங்கெல்லாம் அரசியல் தலைவர்கள் வருகிறார்களோ அங்கெல்லாம் அந்த குழந்தை வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பதாகை ஏந்திக்கிட்டு நிக்குது. என்ன தவறு? இதுக்கு போய் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த பெண் குழந்தையோட அப்பா ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறாரு, அவரை போய் சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க. விஜயசேகரன் அவர் பேர் நினைக்கிறேன், பத்திரிகையில படிச்சு எங்க தலைவர் Annamalai அவர்கள் கூட இது குறித்து வந்துட்டு விரிவா பேசியிருக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த குழந்தையோட ஏக்கங்களை, அந்த குழந்தையோட விருப்பங்களை வெளிப்படுத்திருக்கு. இதுல என்ன தவறு? இதுக்கு எப்படி சார் நீங்க அவங்க அப்பாவை பனிஷ் பண்ணுவீங்க? ஆனா அவரை பனிஷ் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இன்னொரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. டியூட்டி டைம்ல அவர் இருக்கும் பொழுது அவர் போய் இன்னொரு அரசியல் தலைவரை சந்திச்சிருக்காரு அப்படின்னு எங்க தலைவர் Annamalai அவர்கள் கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. எங்க போலீஸ் இதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமே, அவர் மொபைல் போன் சிக்னல் வச்சு பாருங்க, அவர் எங்க இருந்தாரு. எங்க தலைவர் வந்துட்டு கிளியரா இருப்பார். குறிப்பா போலீஸ்னு வரும் பொழுது அவங்களுக்கு ஆதரவா பல்வேறு விஷயத்தை பேசுவார். அவரு சொல்றாரு, டியூட்டி டைம்ல யூனிஃபார்மோட ஒரு போலீஸ் ஆபீசர் அபிஷியலா இல்லாம இன்ஃபார்மலா போயிட்டு யாராச்சும் ஒரு பொலிட்டிக்கல் லீடரை சந்திச்சு இருந்தா அது தவறு தான். அப்ப அவர் தவறு செஞ்சதான் நீங்க சஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனா பொய்யா சொல்லி பொய் காரணம் காமிச்சு அவர் என்னமோ BJP ஆதரவாளர்ங்கிற மாதிரி சொல்லி பொய் சொல்லி பொய்யான குற்றச்சாட்டு வச்சு அவரை நீங்க சஸ்பெண்ட் பண்றது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்கிறார். போலீஸ் நீங்க தான் ஸ்காட்லாந்து யார்டு மாதிரி பெரிய போலீஸ்னு சொல்றீங்களே, திமுக அரசாங்கம் வந்துட்டு கண்டுபிடிக்க வேண்டியதானே? எங்க தலைவர் தான் சொல்லியிருக்காருல்ல, உண்மையாவே அவர் வந்துட்டு டியூட்டி டைம்ல போய் பார்த்திருந்தா தவறு, சஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனா இல்லவே இல்லை, அவர் சொல்றாரு அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்தேன்னு சொல்றாரு. அப்படிங்கும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வந்துட்டு இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணணும்? டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி நல்லவர் தான், அவருக்கு தெரியாம இருக்காரு இந்த விஷயம். ஆனா திமுக அரசாங்கம் ஏதோ ஒரு திமுக காரங்க இந்த போலீஸ் ஆபீசர் மேல கமெண்ட் கொடுத்தாங்களாம், என்ன பண்றது, இவங்க சொல்றதை நம்ம கேட்கல அப்படின்னா நம்மள சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, நம்மள டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல அவரும் அரசாங்கம் சொல்ல வேண்டியதை அரசாங்கம் செய்ய சொன்னதை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறார். அதுதான் நடந்திருக்கு. பொய்யான குற்றச்சாட்டு வச்சு அந்த விஜயசேகரங்கிற போலீஸ் ஆபீசரை சஸ்பெண்ட் பண்ணது மிகப்பெரிய தவறு. ஒரு போலீஸ் ஆபீசருக்கே திமுக ஆட்சியில இந்த மாதிரி வந்துட்டு அட்டூழியம் நடக்குதுன்னா இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாது. அதே போல அந்த குழந்தை வந்துட்டு தன்னோட விருப்பத்தை வெளிப்படுத்திருக்கு. கருத்து சுதந்திரம் குழந்தைக்கும் உண்டு, இளைஞனுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு, பெரியவர்களுக்கும் உண்டு, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய குடிமக்கள் எல்லோருக்கும் உண்டு. திமுக அரசாங்கம் தமக்கு தனக்கு ஏத்துக்காத தனக்கு ஒவ்வாத கருத்துக்கள்லாம் யாருமே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா இது வந்துட்டு மன்னராட்சி கிடையாது, இது சர்வாதிகாரம் இல்லை, இது ஜனநாயகம். திமுக அரசு இதை செஞ்சது மிகப்பெரிய தவறு. அந்த விஜயசேகரங்கிற போலீஸ் ஆபீசருக்கு கொடுத்த சஸ்பென்ஷனை டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வந்துட்டு உடனே நீக்கணும். இல்லைன்னா தமிழகத்துல வந்துட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத கோர்ட்டு நல்லா கவனிச்சு சோமோட்டோவா எடுத்துக்கிட்டு அந்த சஸ்பென்ஷனை கண்டிப்பா கேன்சல் பண்ணணும்.
இப்போ சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா அமைச்சர் masubramaniyan அவர்கள் அவருடைய துறையில வந்துட்டு அதாவது இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் எல்லாமே வந்துட்டு சுத்தமாக நீட்டாக தான் செயல்பட்டு வருகிறது, எந்த குறைபாடுகளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
பாருங்க, இது உள்ளங்கை நெல்லிக்கனி, எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எவ்வளவு மோசமா இருக்குன்னு எல்லோருக்கும் தெரியும். இதுலயே இவ்வளவு பொய் சொல்றாங்கன்னா இவங்க அதானியை சந்திக்கலைங்கிறத நம்ம நம்ப முடியுமா? அதானி கூட நாங்க எந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்லயும் இல்லைங்கிறத நம்ப முடியுமா? எந்த ஒரு கார்பரேட் கம்பெனி கூடவும் எங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இல்லைங்கிறத நம்ப முடியுமா? நாங்க லஞ்சம் வாங்கல, ஊழல் பண்ணல அப்படின்னு திமுக காரங்க சொல்றதை நம்ப முடியுமா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறத மாதிரி திமுக எவ்வளவு பொய் சொல்லும், முழு பூசணிக்காய சோத்துல மறைக்குங்கிறதுக்கு திமுக அமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயமே நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. போய் பாருங்க, ஏதாச்சும் ஒரே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாட்டுல நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு நல்லா இருக்கான்னு காமிச்சிட முடியுமா? முடியவே முடியாது. சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஜிஹெச் பழைய ஹாஸ்பிட்டல் உள்ள போய் பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு மோசமா இருக்கு. சுகாதாரங்கிறது கொஞ்சமே கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது. அங்கேயும் கூட நிறைய ஊழல். சாதாரண மனுஷன் உள்ள போனா அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் நிறைய பேரு அதுக்கு கமிஷன் கொடு, இதுக்கு கமிஷன் கொடு, காசு கொடுத்தா தான் வந்துட்டு ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளுவேன், இப்படி பல்வேறு விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்க. ட்ரீட்மெண்ட்டுங்கிறது உடனுக்குடன் யாருக்கும் கொடுக்கப்படுறதே இல்லை. பல பேர் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி போய் கிடப்பாங்க. சாதாரணமா ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்து அவங்கள ஒரு நாள் ரெண்டு நாள்னு அப்படியே போட்டுருவாங்க. இவ்வளவு மோசமா இருக்குங்க. தமிழ்நாட்டுல நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறதுங்கிறது உண்மை. தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பணத்துல கட்டப்பட்டது. மத்திய அரசாங்கம் நிறைய மெடிக்கல் காலேஜும் மெடிக்கல் காலேஜோட சேர்த்து ஹாஸ்பிட்டலும் நிறைய கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் பர்மிஷன் கொடுக்கறது மத்திய அரசாங்கம். ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் 60% நிதி கொடுக்கறது மத்திய அரசாங்கம். அதனால தமிழ்நாட்டுல நிறைய மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறது காரணம்னா அதுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக இல்லைங்க, மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்குது. பர்மிஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு 60% பணம் கொடுத்திருக்கு. அப்ப அவங்களுக்கு இப்ப 100 கோடி ரூபானா 60 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்கறது. குறைந்தபட்சம் 300 கோடி ரூபாய் ஆகும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும். அதுல இப்ப 180 கோடி ரூபாய் யார் கொடுக்குறா? மத்திய அரசாங்கம் கொடுத்தது. மத்திய அரசாங்கம் கொடுக்க பர்மிஷனும் கொடுத்து பணமும் கொடுத்தால தான் இவ்வளவு தமிழ்நாட்டுல இவ்வளவு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜஸ் வந்திருக்குது. ஆனா அதை நீங்க நல்லா மெயின்டைன் பண்றீங்களா? இல்லையே. காசு இல்லாம தானே ஏழை எளிய மக்கள் அங்க போறாங்க. போறவனுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா? ஏன் அவங்க வந்துட்டு 50 100ன்னு அவங்களுக்கு சில பேர் லஞ்சம் வாங்குறாங்க, அதை கண்காணிக்கிறீங்களா? நிறைய கான்ட்ராக்ட் லேபர் போட்டு வச்சிருக்கீங்களே, ஏன் சார் ஒப்பந்த அடிப்படையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவ்வளவு பேரை போட்டு வச்சிருக்கீங்க? அவங்க எப்படி வந்துட்டு இந்த மாதிரி காசு கேட்கலாம்? 50 ரூபா 100 ரூபா எல்லாம் ஒரு பெரிய விஷயம்னா பார்க்க கூடாதுங்க. அது இல்லாம தாங்க உள்ள போறாங்க. லஞ்சம்னா லஞ்சம். நீங்க திமுக அமைச்சர்கள் மாதிரி கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கினா மட்டும்தான் லஞ்சம். சாதாரணமா 50 ரூபா 100 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய் வாங்கினா லஞ்சம் இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. அவனே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறான். அவன்கிட்ட போயிட்டு நீ இதை காசு கொடுத்தா தான் அதை பண்ணுவேன், அதை பண்ணாதான் உனக்கு எப்படி கவனிப்பேன் இப்படிலாம் சொன்னீங்கன்னா எவ்வளவு மோசமான விஷயம். எத்தனை டாக்டர்ஸ் வந்துட்டு நீங்க அங்க வேகன்சி இருக்குது, ஆயிரக்கணக்கான வேகன்சி இருக்குதுங்க. டாக்டரை நீங்க அப்பாயின்ட் பண்ணல. நர்ஸ் எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு, ஆயிரக்கணக்கில் இருக்கு. பிற மருத்துவ பணியாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல. படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க வேலையிலயும் அங்கேயும் வேகன்சியா இருக்குது, வேலையில போட மாட்டேன்றீங்க. அப்புறம் எப்படி அரசு மருத்துவமனை தரமா இருக்கும், சுத்தமா இருக்கும்? இல்லவே இல்லை. அதனாலதான் ஓரளவுக்கு காசு இருக்கிறவங்க கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத விரும்புறது. அட காசு போனாலும் போயிட்டு போறோம், நம்ம பிரைவேட்டுக்கு போவோம். ஏன்னா அங்க அவர் அவ்வளவு வந்துட்டு அலட்சியமா இருக்கு. ஒரு சைடு வந்துட்டு நம்ம அதை மருத்துவர்களையும் குறை சொல்ல முடியல. 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை 2 டாக்டர் எப்படி சார் செய்வாரு? அவங்களும் மனுஷன் தானே. அவர் டாக்டர் இருந்தாலும் அவர் என்ன பட்டு அதிசய பிறவியா? அவங்களும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே.